Muthuselvam weatherman YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் நான்காம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக பதினோரு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்திற்கான இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கை, மேலும் வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு பருவமழை எந்த அளவில் இருக்க போகிறது, தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்க போகிறது என்பது பற்றி நம்ம பேச இருக்கிறோம். தற்போது வரையில பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சுமத்ரா அருகே புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று காற்று சுழற்சியானது சுமத்ரா அருகே உருவாகியுள்ளது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா தற்போது வரைக்கும் தென் மாவட்டங்களை மூன்றுல இருந்து நான்கு மாவட்டங்கள் நான்கு மாவட்டங்களை மிக குறைவான முறையில மழை பதிவாகிறது. டெல்டா மாவட்டங்களை இரண்டு மாவட்டங்களில் மூன்று மாவட்டங்கள்ல மழை என்பது குறைவாக பதிவாகிறது. வட மாவட்டங்களை இரண்டு மாவட்டங்கள மழை என்பது குறைவாக பதிவாகிறது. மேலும் தற்போது வரைக்கும் மழை சுற்றுகளை பார்க்கும்போது மூன்று சுற்றுகள் முழுவதுமாக நிறைவு பெற்றிருக்கின்றன. இன்னும் வரக்கூடிய சுற்றுகள் ஐந்து சுற்றுகள் வீதம் இருக்கின்றன. ஜனவரியில் இரண்டு சுற்றுகளும் டிசம்பரில் இன்னும் மூன்று சுற்றுகள் வீதம் வர இருக்கின்றன. டிசம்பர்ல மூன்றிலிருந்து நான்கு சுற்றுகள் வரைக்கும் வர இருக்கின்றன. ஆக மொத்தத்தில் தற்போது வரைக்கும் பெய்திருக்கக்கூடிய அதிகபட்சமான மழைகள் திருப்பத்தூர் மாவட்டம் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி நான்கு சதவீதம் வரைக்கும் கூடுதலாகவும், கிருஷ்ணகிரி மாவட்டம் இயல்போட எண்பத்தி எட்டு சதவீதம் கூடுதலாகவும், அதற்கு அடுத்தபடியாக சேலம், தருமபுரி மாவட்டங்கள் அதிகப்படியான மழையும், விழுப்புரம் மாவட்டம் அதிகப்படியான மழையும், திருவண்ணாமலை மாவட்டங்கள் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான மழையும் பெற்றிருக்கின்றன. மேலும் தற்போது இன்றிலிருந்து அடுத்த நான்கு தினங்களுக்கு தமிழ்நாட்டுல பரவலாக கிழக்கு திசை காற்றின் காரணமாக வடகடலோரம் தென் மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு, குறிப்பாக தென் தமிழக பகுதிகளில் காலை நேரங்களில் மழைப்பொழிவுகளும் டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக மழைப்பொழிவுகளும் எதிர்பார்க்க முடியும். மேலும் இன்னும் வரக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய மூன்று சுற்று மழைகளும் தென் தமிழக துணைக்கு நிகழ்வாக வந்து அனைத்து மாவட்டங்களுக்குமே மழையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக காணப்படும். இதுல ஒரு சுற்று மிக தீவிரமான புயலாக வர இருக்கின்றன. அந்த சுற்றை பொறுத்தவரையில நம்ம கணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஆராய்ச்சி முழுமையடையவில்லை. இன்னும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் முழுமையாக நம்ம சொல்லிடலாம். தற்போதைய நிலவரப்படி delta and north Tamil Nadu negative ஜோனாக பார்க்கப்படுகிறது. இந்த நெகட்டிவ் ஜோன்ல இனிமேல் சிஸ்டம் பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா மழை நன்றாக பெய்வதற்கான வாய்ப்புகளுக்கு நல்லா இருக்கு. ஆனா அனைத்து மாவட்டங்களிலுமே அனைத்து மாவட்டங்களிலுமே மழை பெய்யும். ஆனால் நிகழ்வு தென் தமிழகத்தை நோக்கி வந்தால் மட்டுமே அதிகப்படியான மழை பெய்யும். ஆக இனிமேல் வரக்கூடிய நிகழ்வு தென் மாவட்டங்களை நோக்கி தான் மாறும். தென் தமிழக பகுதிகளில் இனி வரக்கூடிய அடுத்த நான்கு தினங்களுக்கு பரவலாக மழை இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தமிழ்நாடு அளவுல அடுத்த நான்கு தினங்களுக்கு பரவலாக மழையும், வட மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவுகளும் காணப்படும். வருகின்ற எட்டு ஒன்பது தேதிகளில் முதல் நிகழ்வு வந்து அது நல்ல மழை கொடுக்கும். அதற்கு பிறகு இரண்டாம் நிகழ்வு தீவிரமாக வந்து இதுவே பின்னோக்கி நகர்ந்து தீவிரம் அடைவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. தீவிரமடைந்து தென் தமிழகத்தை நோக்கி வரு வலுப்பெற்று வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தென் மாவட்ட மக்கள் காற்று புயலை எதிர்கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு நான் அறிவுறுத்துகிறேன். அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா மழை மழை முன்னறிவிப்புகளும் நம்ம கொடுத்திருக்கோம். மழையும் ஃபிளட் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நம்ம இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல ஒரு உறுதியான அறிக்கை கொடுக்கலாம். இப்போதைக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம இந்த விழுப்புரம் மாவட்டத்துல சாத்தனூர் அணை, விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள், கடலூர் மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அந்த மக்கள் மீண்டு வர நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். நம்ம சொன்ன அறிக்கையில நம்ம கொடுத்த கொடுக்கப்பட்ட ட்ராக், நம்ம சொன்ன வழித்தடத்துலதான் இந்த புயலானது அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ தமிழ்நாட்டுல மொத்தம் எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க. நம்ம சேனலை தினசரி பாக்குறவங்க ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் பார்வையாளர் வரைக்கும் இருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுடைய தாழ்மையான என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நீங்க இந்த எட்டு கோடி மக்களுக்கும் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஒருத்தர் ஒருத்தர் ஐந்து பேருக்கு நீங்க அறிக்கையை ஷேர் பண்ணாலும் கூட நம்மளுடைய அறிக்கை பல லட்சம் பேருக்கு போகும். ஆகையினால பல லட்சம் கோடிக்கணக்கில் போகும். நம்ம மக்களாகி இவங்க வந்து கரெக்டா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம அறிக்கை கொடுக்கறது. நம்ம சொல்லப்பட்ட தென் தமிழக வெள்ளம், வட மாவட்ட புயல், இப்படி பல்வேறு நிலைகள்ல சரியான முறையில ஆராய்ச்சி முடிவுகளை கொடுத்திருக்கிறோம். நீங்க உண்மையிலேயே நம்ம அறிக்கையை நீங்க கடந்த ஆண்டுகள்ல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெளிவாகவே புரியும். நம்ம ஒவ்வொரு நிகழ்வையும் போதும் எப்படியெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கொடுத்தோம், அதனால எவ்வளவு பேர் மீண்டு வந்தனர், மக்கள் எவ்வளவு பேர் பயன்பெற்றனர் அப்படின்றத உங்களுக்கு தெரியும். நான் புள்ளி விவரத்தோட கணக்கிடணும்னு அவசியம் இல்லை. நான் கணக்கிட ஆரம்பிச்சா எல்லையே இருக்காது, அந்த அளவுக்கு பயன்பெற்றிருக்காங்க. ஆக இன்னும் இந்த பயன்பெறக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கைகளும் அதோடைய வீதமும் நம்ம முத்துசெல்வம் வானிலை அறிக்கை, இது உங்களுடைய சேனல், நீங்க இன்னும் வளர்க்க வளர்க்க வேண்டிய கடமை உங்களிடம் உள்ளது. இன்னும் கொண்டு போங்க என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.